ஆணவம் வேண்டாம். காட்டில் ஒரு முரட்டு கரடி வாழ்ந்து வந்தது. அந்த முரட்டு கரடியின் குணம் என்னவென்றால், தனக்கு கீழான எந்த ஒரு சின்ன மிருகத்தையும் தன் பக்கம் வைத்து கொள்வதே கிடையாது. அப்படித்தான் அது தன் பக்கம் இருந்த சின்ன மிருகங்கள் எல்லாவற்றையும் தன் எல்லைக்கு அப்பால் ஓட ஓட விரட்டி அடித்தது. அப்படி ஓட ஓட விரட்டி அடித்த மிருகங்களிலும் குரங்குகளும் உண்டு. அந்த குரங்குகளும் வேற வழி இல்லாமல் தன் சமமான சின்ன மிருகங்களின் துணைக்கு வேண்டி அவைகளோடு இடம்பெயர்ந்து சென்றது. அப்படி அவைகள் போகையில் அந்த கரடியை பார்த்து ஒரு குரங்கு சொன்னது, அண்ணே கரடி அண்ணே, உன்னை விட சின்னவங்க நாங்கள் என்று எங்களை நீ விரட்டி அடிக்கிற. ஆனால் இந்த சின்னவங்களின் உதவியும் ஒரு நாள் உனக்கு தேவைப்படக்கூடும். அப்பொழுது நீ எங்களை பற்றி புரிந்து கொள்வாய் என்று கூறி போனது. அதன்படி கொஞ்ச நாட்கள் போனது. அந்த கரடி மட்டும் தான் இருந்த பகுதியில் தனி காட்டு ராஜாவாக சுகமாக வாழ்ந்து வந்தது. அப்பொழுது அங்கே எங்கிருந்தோ நிறைய காட்டெருமைகள் கூட்டம் கூட்டமாக வந்தது. அப்படி வந்த காட்டெருமைகள் ஒன்று இந்த கரடியை பார்த்து, ஏ சின்ன பயலே, கரடி பயலே, இனி இந்த காட்டில் எங்கள் ராஜாங்கம்தான் என்றது. அதை கேட்ட அந்த கரடி என்ன என்று கேட்டது. அதை கேட்டு ஒரு காட்டெருமை பெரும் கோபம் கொண்டு அந்த கரடியை தன் கொம்புகளால் ஒரு முட்டு முட்டியது. என்ன என்ன என்று எங்கள் தளபதியை பார்த்தா கேள்வி கேட்கிறாய்? அதற்கு பதில் நான் சொல்கிறேன் கேள். இனி இந்த காட்டில் எங்கள் அரசுதான் இருக்கும். அதனால் எங்களுக்கு கீழான மிருகத்தையும் எங்கள் நிறம் கொண்ட மற்ற மிருகங்களையும் எங்களோடு வாழ நாங்கள் அனுமதிப்பது இல்லை. அதனால் நீ இப்போ இங்கு இருந்து ஓடு என்று தன் கொம்புகளால் மீண்டும் அந்த கரடியின் மீது ஒரு முட்டு முட்டி ஓட ஓட விரட்டியது. அதற்கு பயந்த அந்த கரடி தன் உயிர் பிழைத்தால் போதும் என்று நினைத்து ஓடிக்கொண்டே வந்தது. அப்பொழுது கொஞ்ச தூரத்தில் முன்பு இந்த கரடியால் விரட்டி அடிக்கப்பட்ட சின்ன மிருகங்கள் எல்லாம் ஒன்று கூடி நின்றது. அதை கண்ட இந்த கரடி தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தியது. அப்பொழுது அதன் முன்னே ஒரு முயல் வந்து, அண்ணே, என்னண்ணே எங்களையெல்லாம் அடித்து விரட்டிவிட்டு இப்போ நீங்களே உயிர் பிழைத்தால் போதுங்கிற மாதிரி எங்கள் பக்கம் ஓடி வருகிறீர்களே, என்ன விஷயம் என்று கேட்டது. அதை கேட்ட அந்த கரடி தன் நிலையை எண்ணி வெட்கப்பட்டு மௌனமாகி நின்றது. அப்பொழுது அங்கே வந்த ஒரு குரங்கு அந்த முயலை பார்த்து, அடே, அண்ணனை அப்படியெல்லாம் கேள்வி கேட்டு தொந்தரவு செய்யாதே. ஏன்னா அண்ணன் முன்பு நாம் எல்லோரும் சின்னவங்கள் என்று நம்மை விரட்டி அடிச்சாரு. இப்போ என்னடான்னா அண்ணனை சின்னவன்னு சொல்லி அந்த காட்டெருமை கூட்டம் எல்லாம் விரட்டி அடிச்சிருச்சு. அதான் அண்ணன் நாம இருக்கிற இடம்னு தெரியாமல் இந்த இடத்திற்கு ஓடி வந்திருக்கு என்று கிண்டல் செய்து பேசியது. அப்பொழுது அங்கே நின்ற இன்னொரு குரங்கு அந்த குரங்கை கண்டித்தபடி, டேய், பழசையெல்லாம் பேசி அண்ணன் மனதை நோகடிக்காதே. ஏதோ நடந்தது நடந்துவிட்டது. அண்ணன்தான் நம்மளை விட்டு கொடுத்து விரட்டி அடிச்சாருன்னா நாமளும் அப்படியா பதிலுக்கு நடந்து கொள்வது? ஒரு காலமும் நாம் அப்படி இருக்கக்கூடாது. முன்பு நம்மளை இந்த கரடி அண்ணன் சின்னவங்கள்னு நினச்சி நம்மளை விரட்டி அடிச்சாரு. இப்போ இந்த சின்னவங்களோட பலம் என்னன்னு அந்த காட்டெருமை கூட்டத்துக்கு காட்டி நம் அண்ணனோடு இடத்தை மீட்டு மீண்டும் அண்ணன் வசமே ஒப்படைத்துவிட்டு வருவோம் வாருங்கள் என்றது. அதை கேட்ட அனைத்து சின்ன மிருகங்களும் பெரும் ஆரவாரம் கொண்டு, ஆமாம், நம்ம மன்னன் குரங்கு சொன்னபடி செயல்படுவோம். அந்த காட்டெருமைகள் கூட்டத்தை ஓட்டுவோம். இழந்த இடத்தை மீட்டு அண்ணன் கரடி வசம் ஒப்படைப்போம். வாருங்கள் போவோம் என்று கூறி அனைத்து சின்ன மிருகங்களும் ஒரு பெரும் படையுடன் அந்த காட்டெருமை கூட்டத்தை நோக்கி போனது. கூடவே அந்த கரடியும் பின்னால் போனது. அப்படி வந்த சின்ன மிருகங்களின் கூட்டத்தை கண்ட காட்டெருமை கூட்டம் கொஞ்சம் பயந்து பின்வாங்கியது. உடனே அந்த காட்டெருமைகளில் ஒன்று இந்த சின்ன மிருகங்கள் கூட்டத்தை பார்த்து, நண்பர்களே, நீங்கள் இங்கு வந்திருப்பதின் நோக்கம் புரிகிறது. ஆனால் நாங்கள் அதற்கு தயாராக இல்லை. எங்கள் மதிப்பை நாங்கள் காப்பாற்றிக் கொள்கிறோம். இது உங்கள் இடம் என்பது எங்களுக்கு தெரியும். உங்கள் கூட்டம் ஒன்று சேர்ந்தால் உங்களை வெல்வது கடினம் என்பதும் எங்களுக்கு தெரியும். ஆகையால் நாங்கள் இந்த உண்மையை உணர்ந்து கொண்டபடியால் உங்களுக்காக இந்த இடத்தை விட்டு போகிறோம். இது கரடிக்காக அல்ல என்று கூறி அந்த காட்டெருமை கூட்டங்கள் இடம்பெயர்ந்து போனது. அப்படி அந்த காட்டெருமைகள் கூட்டம் போன பின்பு அந்த இடத்தை கரடியிடம் இந்த சின்ன மிருகங்கள் கூட்டம் ஒப்படைத்துவிட்டு கிளம்பியது. அப்பொழுது அந்த கரடி உண்மை நிலையை உணர்ந்து அந்த சின்ன மிருகங்களிடம் தான் தவறுகளை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டது. மீண்டும் அவைகளை தன்னோடு இணைத்து கொண்டு சின்னவர்கள் என்ற இலக்காரமில்லாமல் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தது. சிறிய ஊசி என்றாலும் பெரிய கிழிசலை தைத்திட உதவும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.